சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் தற்போது பாஜக மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் ஆஜராகியிருக்கிறார். நெல்லை ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அது தொடர்பாக எஸ்.ஆர். சேகர் ஆஜராகும்படி அவருக்கு கூறப்பட்டிருந்தது. கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அது தொடர்பாக மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் ஆஜராகும்படி தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அவர் ஆஜராகியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், விவரங்களை சொல்லலாம்.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி 4 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் தமிழ்நாடு பாஜக மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் தனது வழக்கறிஞருடன் தற்போது ஆஜராகி அதிகாரிகளிடம் இது தொடர்பாக விளக்கம் அளித்து வருகிறார். நெல்லை பாஜக வேட்பாளர் நாகேந்திரனுக்கு சென்னையில் உள்ள அவரது நிறுவனங்களில் இருந்து தேர்தல் செலவுக்காக பல கோடி ரூபாய் பணம் கொண்டு செல்லப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் ஒரு குறிப்பிட்ட பெட்டியில், ரயில் பெட்டியில் 3 பைகளுடன் இருந்த 3 பேரை போலீசார் மடக்கி விசாரித்த போது இது நெல்லை பாஜக வேட்பாளருக்கு கொண்டு செல்லப்பட்ட பணம் 4 கோடி ரூபாய் என தெரிவித்தனர். விசாரணையில் இவர்கள் நயினார் நாகேந்திரனின் ஹோட்டலில் பணிபுரியும் சதீஷ், அதே போல அவரது சகோதரர் நவீன் மற்றும் ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் பெருமாள் என தெரிய வந்தது. அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நாகேந்திரனின் நெருங்கிய உறவினரும் தொழிலதிபருமான முருகனின் சாலிகிராமம் வீட்டிலும் போலீசார் விசாரணை நடத்தினர். அந்த வீட்டிலும் சோதனையும் நடத்தினர். பின்னர் இந்த வழக்கானது சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டது. பணத்துடன் பிடிபட்ட 3 பேரையும் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து நயினார் நாகேந்திரனின் உறவினர் முருகன் மற்றும் அவரிடம் பணியாற்றக்கூடிய ஜெய்சங்கர், ஆசை தம்பி ஆகியோருக்கு சம்மன் அனுப்பி சிபிசிஐடி அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டனர். அதாவது ஜெய்சங்கர், ஆசை தம்பி ஆகியோர் சிபிசிஐடி அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. இதே போல கோவையில் வசிக்கும் தமிழ்நாடு பாஜக பொருளாளர் எஸ்.ஆர். சேகரின் வீட்டிலும் சிபிசிஐடி போலீசார் நேரடியாக சென்று விசாரித்தனர். கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி தமிழ்நாடு பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் எழும்பூர் சிபிசிஐடி அலுவலகத்தில் நேரடியாக ஆஜராகி இது தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில் இன்று தமிழ்நாடு பாஜக பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் தற்போது தனது வழக்கறிஞருடன் வந்து தற்போது எழும்பூர் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகி இருக்கிறார். அவரிடம் தற்போது அதிகாரிகள் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.